நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். அறவழியில் வாழணும் அப்படின்னு எல்லா சமயங்களுமே நமக்கு சொல்லுது. ஆனால் அறம்னா என்ன? எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத கடைப்பிடிக்கிறது தான் அறம். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, எல்லாருக்கும் நல்லதையே செய்யணும்னு அர்த்தம். ஆனால் அதே நம்ம தெய்வ புலவர்
நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை
அப்படின்னு தெரிந்து செயல்வகை அதிகாரத்தில் நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது ஒருத்தனுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா கூட அவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சு அவனுக்கு உதவி செய்யணும். ஒரு தவறான ஆளுக்கு நம்ம உதவி செஞ்சோன்னா அதனால நமக்கு கேடு தான் விளையுங்கிறார். இப்போது நீங்கள் நல்லது செய்யணுங்கிறீங்க, அதுலேயும் ஆளை பார்த்து செய்யணும்னு வேற சொல்கிறீங்க. அந்த ஆள் எப்படிப்பட்டவன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எல்லாரும் பழகும்போது நல்லா தான் பழகுறான், காரி ஆகிற வரைக்கும் ஐயா அரசேன்னு காலை பிடிக்கிறான், முடிஞ்சோடனே சும்மா கூட போகிறதில்ல, நமக்கே ஆப்பு வச்சுட்டு போயிடுறான். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அறவழியில் வாழணும்னு விரும்புகிறேன். எப்படி வாழ்ந்தால் அது அறம் ஆகும்னு எனக்கு ஒரு பட்டியல் போட்டு தாங்கன்னு கேட்டால் யாருமே தர முடியாது. அதாவது விதித்தது எது விலக்கியது எதுன்னு கண்டுபிடிக்க இந்த பிறவியே போதாது. சரி, இப்போ நான் அறம் செய்யணுன்னா என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, யாருக்கு செய்கிறது, ஒரே குழப்பமாக இருக்குது. பேசாமல் அதை செய்யாமல் விட்டுறலாமான்னா, அறத்தினும் இங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடுன்னு அறன் வலியுறுத்தல்னு ஒரு அதிகாரமே பண்ணி அதில் வள்ளுவர் நமக்கு ரொம்ப தெளிவாக அறம் செய்யலைன்னா நமக்கு பெரும் கேடு வந்து விளையும்னு வேற பயமுறுத்துறார். இப்படி ஒரு சிக்கலான வேலையை சொல்லி அதை செய்யின்னு சொன்னால் நான் என்னதான் பண்ணுறது? இதுக்கு வேற வழியே இல்லையான்னா இருக்குன்னு வள்ளுவரே அதுக்கு ஒரு பதிலும் சொல்கிறார். பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும்னு வாய்மை அதிகாரத்தில் நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது பொய்யாமை போல புகழத் தர்றது எதுவுமே இல்லை. அதை தளராம உறுதியோட ஒருத்தன் கடைப்பிடிச்சான்னா அவன் அறியாமலேயே இயல்பாக அவனுக்கு எல்லா புண்ணியங்களும் வந்து சேருங்கிறார். அது எப்படி? நான் உண்மையை மட்டுமே பேசுறதுனால ஒரு நன்மை எப்படி வரும்னா, உண்மையை மட்டுமே பேசுகிறவனால எந்த தவறையும் செய்ய முடியாது. அப்படி தவறே செய்யாதவனோட மனசு சுத்தமாக இருக்கும். மனசு சுத்தமானா அவனுடைய சொல்லும் செயலும் தானாகவே சுத்தமாயிரும். மனுஷன் பண்ணுற பல தவறுகளுக்கு காரணமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தா, மனசு சுத்தம் இல்லாமல் பொய் சொல்லி அதை சமாளிக்க பல தவறான செயல்களை செய்கிறது தான்.
ஒரு சாதாரண விஷயத்துக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பொய், அதை நிரூபிக்கிறதுக்காக அடுத்தடுத்து நாம் சொல்லக்கூடிய பொய்கள், அதையே மற்றவங்க ஒத்துக்க வைக்கணுங்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய தவறான செயல்கள்னு எப்படி ஒரு தீக்குச்சி ஒரு காட்டையே எரிக்கிறதோட தானும் எரிஞ்சு சாம்பலாக போகுமோ, அதே மாதிரி நாம் பெரும் பாவத்தை தேடி அழிஞ்சு போகிறதோட நம்மை சேர்ந்தவர்களுக்கும் அழிவையே தேடி கொடுக்குறோம். அதனால தான் பொய் பேசாமல் உண்மையை மட்டுமே பேசுறது அறங்களிலேயே சிறந்த அறம்னு தெய்வ புலவர் நமக்கு அறிவுறுத்துறார்.
அப்படி இல்லாமல் உண்மையை மட்டுமே சொல்கிறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டா ஒருத்தரால் எந்த தவறையும் செய்ய முடியாது. அதெல்லாம் சரி, உண்மையை மட்டுமே பேசுறதுங்கிறது நடக்கிற காரியமா என்ன? நம்மள நிறைய பேர் காரணமே இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் காலங்காலமாக பொய்யே சொல்லி பழக்கப்பட்டுட்டோமே, இப்போ உண்மையை பேசுறதுங்கிறது எப்படி சாத்தியமாகும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது எந்த ஒரு புது விஷயமா இருந்தாலும் முதல்ல அதை ஆரம்பிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் ஓட்டுறதுன்னு வச்சுக்குவோமே, முதல்ல கீழே விழுவோம், அடிபடும், எதிர்த்தாப்பில் வர்றவன் மேலே போய் மோதுவோம், எல்லாம் நடக்கும் தான். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக பயிற்சியால் அது எளிமையாகிறதோட இயல்பாகவே ஆகி போய் ஒரு கட்டத்தில் நாம் சைக்கிள் ஓட்டுறோங்கிற நினப்பே இல்லாமல் எதையாவது யோசிச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு சைக்கிளை மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். உண்மை பேசுகிறதும் இப்படித்தான். இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. அதாவது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் உண்மையை மட்டுமே பேசுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கங்க. காலப்போக்கில் அதுவே இயல்பாகி நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த முயற்சியை நாம் எடுத்தோன்னா அதுக்கு திருவருளும் குருவருளும் நமக்கு துணையாக இருந்து நமக்கு எல்லா நலன்களையும் சேர்க்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.